மலேசியாவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சர்வதேச சமூக பாதுகாப்பு அமைப்பின் தலைவருடன் மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா ஆலோசனை நடத்தினார். கோலாலம்பூரில் நடைபெற்ற இந்த சந்திப்பில் மலேசியா மற்றும் உகாண்டா நாடுகளைச் சேர்ந்த பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். அப்போது தொழிலாளர்களின் திறமை, பாதுகாப்பு, சமூக பாதுகாப்புடன் கூடிய பரிமாற்றம் ஆகியவை குறித்து விவாதிக்கப்பட்டது. இந்தியாவில் தொழிலாளர்களுக்கு மிகச்சிறப்பான முறையில் சர்வதேச சமூக பாதுகாப்பு இருப்பதாக அந்த அமைப்பின் தலைவர் மன்சுக் மாண்டவியாவிடம் பாராட்டு தெரிவித்தார். மலேசிய அமைச்சருடனான சந்திப்பின் போது பேசிய மன்சுக் மாண்டவியா, இந்திய தொழிலாளர்களின் பணிகளை மலேசியா சிறந்த முறையில் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று தெரிவித்தார். மலேசியாவில் பணிபுரியும் இந்திய தொழிலாளர்களின் மத்தியிலும் மன்சுக் மாண்டவியா கலந்துரையாடினார். அப்போது பல்வேறு பிரச்சினைகள் தொடர்பாக தங்களது கருத்துக்களை தொழிலாளர்கள் அரசுக்கு தெரிவிக்கலாம் என்றும் அமைச்சர் கூறினார். மும்பை அகமதாபாத் இடையே இயக்கப்பட இருக்கும் அதிவேக ரயில் திட்டம் தொடர்பான பணிகளை மத்திய ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் ஆய்வு செய்தார். இந்தியா வந்துள்ள ஜப்பான் அமைச்சருடன் சூரத் பகுதிக்கு சென்ற அவர் முக்கியத்துவம் வாய்ந்த திட்டம் தொடர்பாக நடைபெற்று வரும் பணிகளை நேரில் ஆய்வு செய்தார். அப்போது ரயில் பாதையின் உறுதித்தன்மையின் மற்றும் அதிவேக ரயில் சேவைக்கு ஏற்ப அடிப்படை கட்டமைப்புகளை மேம்படுத்துவது குறித்தும் இரு அமைச்சர்களும் ஆய்வு செய்தனர். இந்த திட்டத்திற்கான பணிகள் திருப்தி அளிக்கும் வகையில் இருப்பதாக ஜப்பான் அமைச்சர் மகிழ்ச்சி தெரிவித்தார். மீனவ சமுதாயத்திற்கு துரோகம் இழைத்துவிட்டு கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்த திமுகவிற்கு பாஜகவை விமர்சிக்க தகுதியில்லை என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கச்சத்தீவு விவகாரத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மீண்டும் எழுப்பி மத்திய அரசு மீது புகார்களை கூறியிருப்பது வேடிக்கையாக இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக முதலமைச்சருக்கு தாம் பலமுறை விளக்கம் அளித்து விட்டதாக கூறியுள்ள எல் முருகன், மீண்டும் மீண்டும் நகைப்புக்குரிய வகையில் முதலமைச்சர் கருத்து கூறி வருவதன் மூலம் பாஜகவிற்கு பதிலளிக்க திமுகவிற்கு திராணி இல்லை என்பதை காட்டுவதாக தெரிவித்துள்ளார். திமுக மற்றும் காங்கிரஸ் ஆகிய கட்சிகள் ஆட்சியில் இருந்தபோது கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டதாகவும் இதனால் தமிழக மீனவர்களின் நலன்கள் பாதிக்கப்பட்டதாகவும் அவர் விமர்சனம் செய்துள்ளார். தமிழக மீனவர்களின் நலன்களையும் உரிமைகளையும் பாதுகாக்க பிரதமர் narendramodi தலைமையிலான அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருவதாகவும் எல் முருகன் தமது அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளார். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் நடைபெற்று வரும் மனித உரிமை மீறல்களுக்கு பாகிஸ்தான் அரசே பொறுப்பு என்று இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய வெளியுறவுத்துறை அமைச்சக செய்தித் தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால், பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் நடைபெற்று வரும் பல்வேறு போராட்டங்கள் குறித்து எடுத்துரைத்தார். ஜனநாயக ரீதியில் நடைபெற்று வரும் இந்த போராட்டங்களை நசுக்கும் வகையில் பாகிஸ்தான் படைகள் அப்பாவி பொதுமக்கள் மீது தாக்குதல்களை நடத்தி வருவதாக அவர் கூறினார். இத்தகைய மனித உரிமை மீறல்கள் கண்டிக்கத்தக்கவை என்றும் இதற்கு பாகிஸ்தானே முழு பொறுப்பு என்றும் ஜெய்ஸ்வால் தெரிவித்தார்.
இந்தியாவிற்கு எதிராக விரோத போக்கினை தொடர்ந்து மேற்கொண்டால் புவியியலில் நிலைத்திருப்பதா அல்லது வரலாறாக மாறுவதா என்பதை பாகிஸ்தான் முடிவு செய்ய வேண்டியிருக்கும் என்று ராணுவ தலைமை தளபதி ஜெனரல் உபேந்திர திவேதி எச்சரித்துள்ளார். ராஜஸ்தானின் ஸ்ரீ கங்காநகருக்கு அருகிலுள்ள எல்லை கிராமத்தில் உள்ள ராணுவ முகாமில் வீரர்களை இன்று அவர் சந்தித்தார். சிந்தூர் நடவடிக்கையின் போது சிறப்பாக பணியாற்றிய 3 அதிகாரிகள் உள்ளிட்ட பல வீரர்களை அவர் கௌரவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், பிரதமர் narendramodi பாகிஸ்தானுக்கு எதிரான நடவடிக்கைக்கு ஆபரேஷன் சிந்தூர் என பெயரிட்டு இதன் முக்கியத்துவத்தை எடுத்துக்காட்டியதாக கூறினார். பாகிஸ்தானில் பயங்கரவாத குழுக்கள் பயன்படுத்திய 9 இடங்களை அழித்ததே ஆபரேஷன் சிந்தூரின் முதன்மையான வெற்றி என்றும் அவர் தெரிவித்தார். கோயம்புத்தூரில் வரும் 9ஆம் தேதி தொடங்கவுள்ள தமிழ்நாடு உலகளாவிய ஸ்டார்ட் அப் உச்சிமாநாட்டில் தொழில் நிறுவனங்கள் பெருமளவில் பங்கேற்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். இது தொடர்பாக ஆங்கில நாளிதழ் ஒன்றில் அவர் விரிவான கட்டுரையை எழுதியுள்ளார். அதில் தொழில்துறையில் தமிழ்நாட்டை புதுமைகள் படைத்திடும் தலைநகராக வளர்க்க பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். புத்தாக்க தொழில் புரட்சியை உருவாக்கும் உன்னத நோக்கத்துடன் கோயம்புத்தூரில் வரும் 9 மற்றும் 10ஆம் தேதிகளில் தமிழ்நாடு உலகளாவிய ஸ்டார்ட் அப் உச்சி மாநாடு நடைபெற இருப்பதாக முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்த மாநாட்டில் தொழில் நிறுவனங்கள் பங்கேற்க வேண்டும் என்றும் அழைப்பு விடுத்துள்ளார். தமிழக அரசின் முயற்சிகளில் இது ஒரு மைல்கல் என்றும் 30,000 பார்வையாளர்கள், 2,000 பிரதிநிதிகள், 250 கண்காட்சியாளர்கள் இந்த மாநாட்டில் பங்கேற்க இருப்பதாகவும் மு.க. ஸ்டாலின் அந்த கட்டுரையில் தெரிவித்துள்ளார். அழிந்து வரும் உயிரினங்களை பாதுகாக்க 1 கோடி ரூபாய் செலவில் முன்னோடி திட்டத்தை தமிழக அரசு அறிவித்துள்ளது. இது தொடர்பாக சுற்றுச்சூழல், காலநிலை மாற்றம் மற்றும் வனத்துறை கூடுதல் செயலாளர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அழிவின் விளிம்பில் உள்ள சிங்கவால் குரங்கு, சென்னை முள்ளெலி, வரி கழுதை புலி மற்றும் கூம்புத்தலை மக்சீர் மீன் ஆகிய உயிரினங்களை பாதுகாக்க ஒரு முன்னோடி திட்டம் சட்டமன்றத்தில் அறிவிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி 1 கோடி ரூபாய் செலவில் இந்த திட்டத்தை செயல்படுத்த இருப்பதாக கூறப்பட்டுள்ளது.